அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். பஞ்சபூத சக்திகளுடைய ரகசியத்தை தெரிஞ்சுக்கணும். எப்பயுமே மனிதன் பஞ்சபூத சக்தியின் ரகசியத்தை தெரிஞ்சுக்கணும். இந்த பஞ்சபூத சக்தியின் ரகசியத்தை தெரிந்து அதன்படி நம்மளுடைய பலம் என்னங்கிறதை எல்லாரும் தெரிஞ்சுக்கிடணும். இதற்கு முக்கியமானது உங்களுடைய லக்கணம் தான். அப்ப எல்லா மனிதனும் தான் எந்த காலத்தில் பலவான், எந்த காலத்துல போய் நீங்க பலவானா இருப்பீங்க, எந்த காலத்தில் பலவீனமாக இருப்பீங்கிற ஒரு ரகசியம் இருக்கிறது. ஜோதிடத்தை எல்லாரும் படிக்கலாம், படிங்க, படிச்சு தெரிஞ்சுக்கிட்டு, தெரிய வேண்டாம்லாம் சொல்லலை. ஆனால் அடுத்தவன் கர்மாவை போய் வாங்கிடாதீங்க. வாங்கினால் என்ன சொன்னான்னா, நான் அப்படி அடுத்தவன் கர்மாவை வாங்குவதற்கு உங்களுக்கு தலையெழுத்து இருக்கணும். அப்ப உங்க ஜாதகத்துல சனி வலுக்கணும். சனி வலுத்திருந்தால் அடுத்தவன் கர்மா வாங்கலாம். ஏன்னா இரட்டை சமை சுமப்பதற்கு நீங்கள் லாயக்கானவர்கள். சனி உங்களுடைய ஜாதகத்தில் பலவீனமாக இருந்து நீங்கள் ஜோதிடம் பார்த்து அந்த கோயிலுக்கு போய் இந்த கோயிலுக்கு போன்னு சொன்னாலுமே அவன் கர்மாவை அனுபவிக்க பிறந்தவன். நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்தை போய் சொல்றோம், அதை சொல்லி என்ன சொல்றான்னா அவன் போய் அங்கே சக்சஸ் ஆயிடுவான். ஏன்னா இன்னொருத்த காட்டி கொடுத்து சக்சஸ் ஆயிடுவான். தனக்குத்தானே எவனும் தேடி சக்சஸ் ஆக முடியாது. நல்லா யோசனை பண்ணி பார்த்துக்கணும். ஜோதிட சூத்திரத்துல தனக்குத்தானே தேடி நான் அந்த கோயிலுக்கு போனேன் இந்த கோயிலுக்கு சக்சஸ், யாராவது இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லியாச்சுனாலே உங்களுக்கு நேரம் நல்லா ஆயிருச்சுன்னு அர்த்தம். உங்களுக்கு நேரம் நல்லா ஆயிடுச்சு, அவனுக்கு பீடை பிடிச்சிருச்சுன்னு அர்த்தம். இப்படியெல்லாம் உண்டு உண்டு, அதிலெல்லாம் மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. அப்படின்னா ஏன் இதை இதற்குள்ள இருக்கிற விஷயங்களை கொஞ்சம் ஓப்பனா பேசுவதற்கு காரணம், யாரும் நீங்கள் உங்களுடைய குடும்பம் நன்றாக இருக்கணும், உங்களுடைய குடும்பம் நன்றாக இருக்கணும். நீங்கள் அந்த அளவுக்கு என்ன சொல்றான்னா, எப்ப ஒருத்தன் ஜோதிடம் பார்க்கணும்னு முடிவு பண்ணான்னு வைங்க, அவன் தப்பிப்பதற்கு முதல்ல சூரியன் எப்படி இருக்கணும்னு தெரியணும், சனி எப்படி இருக்கணும்னு தெரியணும். எப்ப ஒரு மனிதன் லக்கணத்தில் சூரியனோ, லக்கணத்துக்கு 4ல் சூரியனோ, லக்கணத்துக்கு 7ல் சூரியனோ, லக்கணத்துக்கு 10ல் சூரியனோ இருந்து பிறந்தான் என்று சொன்னான். அப்ப லக்கணத்திற்கு 1 4 7 10ல் சூரியன் இருக்க பிறந்தவன் அவன் எவ்வளவு பெரிய கர்மா அவனை சாடுனாலும் ஒண்ணும் செய்யாது. இப்படியும் ஒரு ஜோதிடர் 1 4 7 10ல சூரியன் இருக்கணும்.
அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் மாட்டிக்கொள்வீர்கள். ஏன்னா அது கோதுலி லக்கணம். கோதுலி லக்கணம், பசுமாட்டு லக்கணம் அப்படின்ட்டு பேரு. இப்போ இந்த சிசரினுக்கெல்லாம் நாள் குறிக்க வருவாங்க. நான்லாம் ரொம்ப சிம்பிளாக குறித்து கொடுத்துருவேன். சூரியன் வந்து லக்கணத்திற்கு 1, 4, 7 இருக்கிற மாதிரி குறிச்சாச்சுன்னா யாருக்கும் பாதகம் வராது. அந்த குழந்தை நல்லா இருக்கும், அந்த குழந்தைகள் நல்லா இருக்கும், உறுதியாகவே நல்லா இருக்கும், எந்த வித மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. அப்ப சனி வந்து வலிமையா இருக்கணும். அப்ப இரட்டை சுமைகளை சுமக்க முடியும். அப்ப கர்மா என்பதை வந்து தெரியாமலே நாம வந்து என்ன செஞ்சிட்டு இருக்கோம்னா ஈஸி. எல்லாரும் கேட்பாங்க, நான் ஜோசியம் படிக்கணும், உங்கள்கிட்ட வந்து கிளாஸ் எடுக்கலாமா அப்படின்னு வருவாங்க. இன்னைக்கு ஒரு அம்மா திருச்சியில இருந்து வெத்தலை பிரசனம் போடணும், நான் வந்து நேரம் வந்து பார்க்க போறேன். எதுக்கு வெத்தலை பிரசனம்? ஜோதிட கட்டத்துக்குள்ள பார்த்த உடனே வந்து 2 நிமிஷத்துல வந்து நீ என்ன பிரச்சனையில் இருக்கிறாய் என்று சொல்வதற்கு நம்மளுடைய சித்தாந்தங்கள் அவ்வளவு அருமையாக சொல்லி வைத்திருக்கிறது. ஆனால் அது வெளியே தெரியாம இருக்கும். இவன் போட்டு உருட்டிக்கிட்டு கிடப்பாங்க, அப்படியாக்க அப்படி. அங்கெல்லாம் கிடையாது. ரெண்டே ரெண்டு விஷயத்துல பாயிண்ட் எடுத்து முடிச்சுட்டு முடிச்சுட்டு போயிடலாம். இதற்கு இன்னும் அது எழுத்து வடிவில் யாரும் கொடுக்கல. யாரும் கொடுக்கலன்னா அதை எப்படி கொடுக்க முடியும்? கொடுக்க முடியாது. அப்ப நம்ம பார்த்து சொல்லிடலாம், ஈஸியா சொல்லிடலாம். எதில் நீ கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாய், உனக்கு என்ன பிரச்சனை என்று சொல்லக்கூடியதை ஜோதிடத்துல சொல்லிடலாம். இப்ப சப்ஜெக்ட் என்ன அப்படின்னா நெருப்பு காற்று. நெருப்புன்னா மேசம், சிம்மம், தனுசு இதில் பிறந்தவர்கள். அதற்கடுத்து மிதுனம், துலாம், கும்பம் லக்கணங்களில் போய் பிறந்தவர்கள். பகலில்தான் இவர்களுக்கு பலம் ஜாஸ்தி. பகல்ல தான் இவர்கள் வந்து பலவான். 6 மணிக்கு மேல ஐயா வந்து என்ன சொல்றான்னா வந்து நெருப்பு லக்கணங்களிலேயோ காற்று லக்கணங்களிலேயோ போய் பிறந்தாச்சுன்னா அவர் வந்து நோ, ஐயா இவரை வீட்டுக்கு சம்பளத்தை கொடுத்து அனுப்பிடுங்க, ராத்திரி வேலைக்கு இவர் லாயக்கிட்டு வர மாட்டார் அப்படின்னு சொல்லிடணும். ஏன்னா அவனால் அந்த வேலையை உருப்படியாக பார்க்க முடியாது. இரவு வேலையை உருப்படியாக பார்க்க முடியாதவர்கள் நெருப்பும் காற்று லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள். அதே சமயத்துல நீர், மண், ரிஷப லக்கணத்தில் ரிஷபம், சிம்மம், அதற்கடுத்து விருச்சிகம், கும்பத்துல போய் பிறந்தவர்களும், அதே சமயத்துல நீர் லக்கணத்துல போய் பிறந்தவங்க. நீர் லக்கணம், நில லக்கணம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரிஷபம், கன்னி, மகரம், இதெல்லாம் மண் லக்கணம். அதற்கடுத்து ஜல லக்கணம். ஜலம் என்பது கடகம், விருச்சிகம், மீனம். அப்ப மண் லக்கணத்தில் போய் பிறந்தவர்களும் ஜல லக்கணத்தில் போய் பிறந்தவர்களும் எதற்கு பலம் ஜாஸ்தி? இரவில் பலவான்கள். இரவில் பலவான்கள். இவர்களுக்கு இரவு வேலைகளுக்கு போயிட்டு வந்தாங்கன்னா இவர்களுடைய உடம்பு பாதிக்காது. இரவு வேலைகளில் போய் போனாங்கன்னா இவர்களுக்கு உடம்பு கண்டிப்பாக பாதிக்காது, எந்த வித பிரச்சனையும் கண்டிப்பாக இருக்காது. அப்போ இந்த நைட் டியூட்டியெல்லாம் பார்க்குறவங்க இருக்காங்க இல்லையா? இப்போ ஒருத்தர் ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்திருக்கிறான், கன்னி லக்கணத்தில் போய் பிறந்திருக்கிறான், மகர லக்கணத்தில் போய் பிறந்திருக்கிறான், கடக லக்கணம், விருச்சிக லக்கணம், மீன லக்கணத்தில் போய் இவங்க நைட் டியூட்டி பார்க்கலாம், நைட் டியூட்டி பார்க்கலாம். அதே காற்று லக்கணத்தில் போய் பிறந்தவன், நெருப்பு லக்கணத்தில் போய் பிறந்தவன் நைட் டியூட்டி பார்த்தான்னா என்ன சொன்னா கண்டிப்பாக உடலில் உடம்பு பிரச்சனை வந்துடும். இதெல்லாம் ஜோதிடத்தில் வந்து வடிவமைக்கப்பட்டது தான் ஜாதக கட்டம். இது வடிவமைக்கப்பட்டது. நீ இப்படித்தான் இருக்கணும். எனக்கெல்லாம் இரவு தூக்கம் பிடிக்காது. இரவு நான் என்னைக்குமே முழிக்க மாட்டேன். காரணம் வந்து என்ன சொன்னா அவ்வளோதான். அதாவது பகலில் வந்து எவ்வளோ நேரம் வேணாலும் இருந்துக்கலாம். நைட்டு வந்து என்ன சொன்னான்னா தூங்கலைன்னா 3 நாளைக்கு வந்து என்ன சொன்னான்னா எனக்கு ரெஸ்ட்டு தேவை. ஆமாம், போன வாரம்லாம் அந்த தோட்டத்தில் வந்து என்ன சொன்னான்னா வெள்ளிக்கிழமை நைட்டு வந்து போர் போட்டதுனால நைட்டு 8:30 மணிக்கு போயிட்டு விடிய காலையில் 8:30 மணிக்கு தான் வந்தேன். அப்போ சனிக்கிழமை ஃபுல்லாக தூங்கினேன், ஞாயிற்றுக்கிழமை ஃபுல்லாக நல்லா தூங்கிட்டு தான் திங்கக்கிழமை ஆஃபீஸுக்கு போனேன். காரணம் அந்த அளவுக்கு வந்து உடலை பலவீனமாக்கிறோம். ஆர்வம் இருக்கலாம், ஆர்வம் இருக்கலாம், ஆனால் உங்களுடைய உடல் தன்மைகள் பலத்தை கொடுக்குமா என்பதை நீங்கள் பிறந்தது என்ன சொன்னா நெருப்பும் காற்றுமாக இருந்தால் இரவில் உங்களுக்கு லாயக்கு வராது. இரவு பிரயாணத்தையும் தவிர்த்து விடுங்க, இரவு பிரயாணத்தை தவிர்த்து விடுங்க. அதே சமயத்துல ஜலலக்கணத்தில் போய் பிறந்தவர்களும் மண் லக்கணத்தில் போய் பிறந்தவர்களும் இரவு பயணம் பண்ணலாம். இரவு பயணம் பண்ணலாம். அந்த டிரைவர்கள்லாம் என்ன செய்வாங்க தெரியுமா? இந்த மாதிரி லக்கணத்துல போய் பிறந்தவங்கன்னா அசராம போவோம், அசராம போவோம், உறுதியாக அசராம போவோம், பிரச்சனை இருக்காது, நம்பலாம். ஏன்னா அவனுக்கு அந்த ஆதிபத்தியம் இருக்கிறது. யாரை எதை எதன் கையில் ஒப்படைக்கணும் அப்படிங்கிறது ஜோதிட சூத்திரம் தெரிஞ்சுக்கிடணும். பொதுவாக யாருமே இரவு பயணத்தை வச்சுக்கிடாதீங்க. அது வந்து ரொம்ப எமர்ஜென்சியா இருந்தா போங்க, இல்லைன்னா தயவு செய்து போக வேண்டாம். பொதுவாக இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை சந்தர்ப்பங்கள் வந்துட்டா அவங்களுக்கு என்ன லக்கணம் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிடணும். என்ன லக்கணங்கிறது தெரிஞ்சுக்கிட்டு அந்த மண்ணும் ஜல லக்கணத்தில் போய் பிறந்தவங்க இரவு பயணத்துக்கு கூட வச்சுக்கிட்டோம்னா கொஞ்சம் நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. அப்ப நெருப்பு லக்கணமும் காற்று லக்கணமும் பகலில் தான் பலம் வாய்ந்தது என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. பரிச்சித்து பாருங்கள். அதே சமயத்தில் ஜோதிடம் பார்ப்பவர்கள் சனி நல்லா இருக்கணும் ஜாதகத்துல. அதே சமயத்துல சூரியன் 1, 4, 7, 10 இருந்தால் பார்க்கலாம். ஏன்னா உங்களை பாதிக்காது. ஏன்னா நீங்கள் கோதுளி லக்கணத்தில் போய் பிறந்திருக்கீங்க. அப்போ கோதுளி லக்கணம் என்பது லக்கணத்தில் சூரியன், லக்கணத்துக்கு 4இல் சூரியன், லக்கணத்துக்கு 7இல் சூரியன், லக்கணத்துக்கு 10இல் சூரியன் இருக்கணும். சனி வந்து ஸ்திரராசிகளில் இருக்கணும். சனி ஏற்கனவே வலிமையானவர், அவர் ஸ்திரராசிகளில் இருக்கணும். அப்ப ஸ்திரராசிகள் என்று சொல்லக்கூடியது என்பது பணபரஸ்தானங்கள் தான். ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம். இதுல இருந்ததுன்னா கொஞ்சம் வந்து உங்களுக்கு என்ன விஷயத்துல பலம் ஜாஸ்தி அப்படின்னா இன்னொருத்தன் சுமையை தூக்கி சமக்கலாம். இதெல்லாம் இருந்தா ஸ்டாண்டர்டா ஜோதிடத்துறைக்குள்ள இருக்கலாம். இல்லைன்னா இடையில வந்து உங்களை காலி பண்ணி விட்டுரும். எனக்கெல்லாம் லக்கணத்துல சூரியன், 5ல சந்திரன், 5ல சனி, கும்பத்தில் இருந்து சனி. அப்ப பொதி ஏத்திக்கிட்டே இருக்கோம்ல, டெய்லி வந்து நான் 2 கேஸு 4 கேஸு வந்துட்டே இருக்கும். அதை வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணி அனுப்ப செய்ய, அதில் வர்ற பணத்தை வாங்கி சாப்பிட, இதெல்லாம் வரும்போது என்ன சார், அந்த கர்மாவை தூக்கி சமைப்பதற்கு இறைவன் வந்து ஒரு 2 பக்கத்துலேயே வந்து என்ன சொன்னா கையை வலிமையாக கொடுத்துட்டார். சூரியனை சனியை வலிமையாக்கிட்டார். இல்லைன்னா ஒரு பக்கம் பிச்சுட்டு போயிடும், கஷ்டம். அதனாலதான் அடிக்கடி சொல்றது, உங்களுடைய குடும்பம் உங்களுக்கு வந்து முக்கியம். நீங்கள் ஜோதிடம் படிப்பதனால் என்ன சொல்றான்னா வந்து நீங்க பெரிய சம்பாத்தியம் பண்ணலாம்னு நினைக்கிறீங்க. சம்பாத்தியம் வந்தாலும் அதை விட கர்மா 2 பங்கு வந்து சாடும், 2 பங்கு வந்து சாடும். அதை நீங்கள் வந்து தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள், தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். அது தப்புன்னு சொல்ல மாட்டேன். பிரயோகப்படுத்தினீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு பின்புலம் வந்து கரெக்டாக கிரகங்கள் நன்றாக இருக்கிறதான்னு பார்க்கணும். இல்லைன்னா உங்களை வந்து மாட்டி தள்ளிடும். நிறைய நான் பார்த்துருக்கேன். அதனால தான் சொல்றேன், பரிசித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiRaagavanJeyaBallaje. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.